Balu sir மாதிரி ஒரு ஸ்டார் வீட்டுக்கு வீடு கேட்குற அந்த அவருக்கு கொடுக்க வேண்டிய இடம் இங்கே தான் சென்டர் ஸ்டேஜ் கொடுத்துருக்கு.
உலகநாயகன் Kamal Haasan அவர்கள் SPB அவர்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஆறுதல் கூறியிருக்கின்றார். என்ன விடயத்துக்காக ஆறுதல் கூறியிருக்கின்றார் என்று பார்த்தீர்கள் என்றால், இப்பொழுது தமிழ் சினிமாவிலேயே மிகவும் பெரிய பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கின்றது. பல பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கின்றது. அந்த பிரச்சனைகளில் முக்கியமான பிரச்சனை என்று பார்த்தீர்கள் என்றால், இப்பொழுது Ilayaraja அவர்களுடைய பிரச்சனை பெரிய பிரச்சனையாக போய்கொண்டிருக்கின்றது. அந்த விடயத்தில் உலகநாயகன் Kamal Haasan அவர்கள் தலையிட்டு SPB அவர்களிடம் கூறியிருக்கின்றார், Ilayaraja அவர்கள் கேட்பதில் தவறு இல்லை. ஏனென்று பார்த்தீர்கள் என்றால், இப்போது சில காலங்களுக்கு முன்னாக உருவாகிய பாடல்கள் கூட, ஏன் யூடியூப்பில் உருவாக்கப்படும் சாதாரண பாடல்களுக்கு கூட காப்புரிமை என்பது அனைவரும் பெற்றுக்கொள்கின்றார்கள். அந்த வகையில் மிக பெரும் கீர்த்தனைகளை கூட உருவாக்கும் வல்லமை படைத்தவர் இசைஞானி Ilayaraja அவர்கள். அவர் தன்னுடைய பாடல்களுக்கு காப்புரிமை பெற்றுக்கொள்வதில் குற்றம் ஏதுமில்லை. இருப்பினும் அதை நிறைவேற்றிய விடயம்தான் சற்று கோபமாக அமைந்துவிட்டது. இருந்தாலும் நீங்கள் நண்பர்கள், இந்த விடயத்தை பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று கூறி அவர் SPB அவர்களுக்கு ஆறுதல் கூறியிருக்கின்றார். இதுபோன்ற தமிழ் சினிமா செய்திகள் மற்றும் சூடான சுவையான அரசியல் செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரே இடத்தில் நீங்கள் பார்த்தும் கேட்டும் தெரிந்து கொள்ளணும் என்று சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.